ஹாய் மக்களே வணக்கம். நான் உங்கள் சான் யூடியூப் தொலைக்காட்சியாக, சான் நியூஸ் தொலைக்காட்சியாக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா மிக மிக எக்ஸ்ட்ராடினரி பிளேஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கே வந்து ரொம்ப ரொம்ப நாள் கழித்து நான் இந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். சத்தியமாக வந்து எனக்கு இது வந்து thanks to my friends. ஏன்னா அவங்க தான் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு டிவோஷனல் முனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா பேய் ஓட்டுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து காமிப்பாங்க. முனீஸ்வரனை மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய முனி இருப்பாங்க. சாடமுனி, சிவமுனி, ஜாடாமுனி, வாயுமுனி, நவமுனி சொல்லிட்டு நிறைய முனீஸ்வரன் இருப்பாங்க. அந்த முனீஸ்வரனில் இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றவர். ஸோ சேலத்தில் நிறைய முனீஸ்வரன் டெம்பிள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த முனீஸ்வரன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான வாய்ந்தவர். இந்த முனீஸ்வரனோட கோயில் பேர் தான் வந்து ஸ்ரீ இருட்டுக்கடை முனீஸ்வரன் டெம்பிள். இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்குங்க. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கோயிலில் என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா வந்து பேய் ஓட்டுறது, அதே மாதிரி வந்து யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து புத்திர பாக்கியம் இல்லை, கஷ்டமாக இருக்குன்றவங்களாம் வந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயிலோட மிக சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு போலீஸ் ஆகணும், இல்லை டாக்டர் ஆகணும், இல்லை இன்ஜினியர் ஆகணும், இல்லை சினிமா ஆர்டிஸ்ட் ஆகணும், இல்லை எனக்கு கார் வேணும், இல்லை பங்களா வேணும், அந்த மாதிரி எந்த ஒரு இருந்தாலுமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு நீங்கள் போய் 2 மாதம் கழித்து வந்து திருப்பி வந்து இந்த கோயிலுக்கு வேண்டினதை வந்து நீங்கள் சேவையில் வந்து வேண்டிட்டு கூட்டிங்கன்னா அந்த இது வேண்டின விஷயம் நடக்குங்க. அதான் அந்த ஒரு சிறப்பம்சம். அதுக்கு பதிலாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பொம்மை வச்சுருப்பாங்க. ஸோ பொம்மை பார்க்குறீங்களா, எவ்வளோ பொம்மை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸு, ஆக்டரு, கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகுது, வீடு வேணும் வீடுக்கு இருக்குது, ஆக்டர் ஆகுறாங்க, டாக்டர் வேணும் டாக்டரோட சிலை, இந்த மாதிரி சிலையை வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து காணிக்கையாக இங்கே வந்து வைப்பாங்க. அதுதான் வந்து மிக சிறப்பான அம்சம் இந்த கோயிலோட மிக மிக சிறப்பு. ஸோ பாருங்க, நான் காமிச்சிருக்கேன் வீடு. இந்த பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணம் வந்தவங்க கல்யாணம் தனியாக வைப்பாங்க. கல்யாணம் வேணும்னு இப்போ கார் வச்சுருக்காங்க, கார் பொம்மை மாதிரி தனியாக. ஸோ இந்த மாதிரி என்னென்ன அவங்க வேண்டுறாங்களோ அந்த மாதிரி சிம்டம்ஸான பொம்மையை வந்து இங்கே வந்து சிலையாக வடித்து அவங்களுக்கு நிறைவேறினதுக்கு அப்புறம் வந்து இங்கே வந்து காணிக்கையை கொடுத்துட்டு போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மிக மிக சிறப்பான அம்சங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பொம்மை இந்த கோயிலில் சுற்றி சுற்றி கிடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கியமான விஷயம் வந்து அம்மா விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏன்னா பில்லி சூனியம் யாருன்னா வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா கோழி வந்து தொங்க விடுவாங்க. அதை வந்து கோழியை தொங்க விடல காரணம்னா வந்து யூடியூப்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை வருன்றதுக்காக அது தொங்க விடல, அது புள்ள வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி யாருன்னா உங்களுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த வந்து உங்களுக்கு வந்து யார் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அது ஒரு மிக மிக சிறப்பான அம்சம் இந்த கோயில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 3 காடுக்கு நடுவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய டெம்பிளுங்க. செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்களேன், எப்படி வைபாக இருக்கு அந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் கரண்ட்டே இல்லைங்க. இந்த கோயில் வந்து இருட்டுக்கடை கோயில் முனியப்பன் கோயிலுக்கு ஒரு முக்கியமான ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோயிலில் கரண்ட் இருக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கோயில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கோயில் நான் போட்டுறேன் உங்களுக்கு. Thank you so much guys, thank you.
இங்கே பாருங்கள், திருப்பியும் கூட பாருங்கள், நிறைய வழி வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சிலைங்க, ஏகப்பட்ட சிலைங்க. இந்த கோயில் வந்து டெஃபினட்டாக நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி முனியப்பன் டெம்பிள்னு இருக்கும். முனியப்பன் டெம்பிளுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ரோடு போகும். அங்கே வந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு இடம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயிலேருந்து நீங்கள் நேராக அந்த இருட்டுக்கடை முனியப்பன் கோயில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து ஆட்டோ ஃபேர் ஆகுது. ஸோ நீங்கள் ஆட்டோவில் போகிறோம்னா அங்கே போகலாம். காரில் வரோம் நேராக முனியப்பன் கன்னங்குறிச்சி வந்து முனியப்பன் டெம்பிள் ஃபஸ்ட் ஸ்டாப் கேட்டுன்னு அங்கே வந்து காமிப்பாங்க. அங்கே நேராக நீங்கள் ஆட்டோவில் போயிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான யூஸ் தான். ஸோ போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் ஒரு வைப் நல்லா கிடைக்கும். நம்புறவங்க நம்பலாம், நம்பாதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு நியூஸாக பாருங்கள். பட் வந்து உண்மையிலுமே வந்து எனக்கு பார்த்தோன்னா மெய்சிலுக்கு வச்ச ஒரு இடம். நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண இடங்க. Thank you so much. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much guys. Have a nice day.
சொட்டி விட்டா சில்லறா, பரல விட்டா கல்லறா, சாத்திக்கின்னு போத்திக்கடா முனி வராண்டா. ஏ பாடி காசிமா, டக்குன்னு உருவம் போது பாத்துமா, உன் வீட்டை நல்லா பூட்டுமா, சாமி போட்டோ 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 வாங்கி மாட்டுமா.